அப்ப
என்கிட்ட போடாட்டு விடு.
நல்லா போடு. பட்டடி பட்டடி.
ம்.
ஆ, நல்லா இருக்குது.
நல்லா கூப்பிட சொல்கிறல்லடா ஐயா.
ஏ பொட்டை, அங்கேயே தேய்க்காடி, கீழே தேய்.
இங்கெல்லாம் அடிக்கணுமாடா? ஐயா ஐயா, ஐயா. ஆ, நல்லா அடிக்கணும், நல்லா அடிக்கணுமாப்பா. ம். தங்க.
பாப்பா, பாப்பா, இங்கிட்டு திரும்பி பாருவே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, என்னம்மா பண்ணுற? பொட்டு வைக்கிறியா? ஆ. போதும் விடு, வேணாம். ஆ, அப்பியா?
அப்பா முத்தம். இங்கிட்டு இங்கிட்டு.
இங்கே பாரும்மா பாப்பா, போதும், பொட்டு வேணாம். ஆ, போதுமா? ஆ.
பொட்டை. ஆ, என்ன?
என்னம்மா?
என்னடா பண்ணிட்டு இருக்க?
அப்ப மூஞ்சி புள்ள.
என்ன மேக்கப் பண்ணுறீங்களா?
மூஞ்சி புள்ள.
மேக்கப் பண்ணுறீங்களா? நல்லா இருக்கா? ம். ஆ, நல்லா இருக்கு. மேக்கப் பண்ணி எங்கே போகிறோம்மா பாப்பா? மேக்கப் பண்ணிட்டு எங்கே போகிறீங்க? ஆ ஆ, நல்லா இருக்கு. ஆ, எங்கே போகிறீங்க மேக்கப் பண்ணிட்டு?
மேக்கப் பண்ணிட்டு எங்கே போகிறீங்க? இங்கே பாரும்மா.
நத்தம்.
மேக்கப் பண்ணிட்டு எங்கே போகிறீங்க? எங்கே போறீங்க?
நத்தம்.
எந்த ஊருக்கு? நத்தமா? என்ன வாங்க போகிற? நத்தம் என்ன வாங்குறதுக்கு போறீங்க? ம், நத்தந்தே என்ன வாங்க போறீங்க? ஆ.
அண்ணனை பார்க்கணும்னு சொல்லு.
கண்ணுலலாம் படுதுவாரு பவுட்ரு. இங்கே பாரும்மா, கண்ணுலலாம் பவுட்ரு படுது. இப்படி தான் பூசுவாங்களா? இப்படி தான் பவுட்ரு அடிப்பாங்களா? ஆ, பொட்டு நல்லா. நான் வச்சது பிடிக்கலையா? நல்லா இல்லையா? அதே நீயே பவுடர் அடிக்கிறியா? ஆ. உன் பேர் என்னம்மா? இங்கிட்டு திரும்பி சொல்லு, உன் பேர் என்ன? உங்கள் ஊர் எந்த ஊர்? மொட்டைன்னு சொல்றியாண்ணா? சரி, அடிச்சு விடுவாங்க என்ன.
ஏன் தரையில் படுத்துருக்க?
சரி, உங்கள் ஊர் எந்த ஊர்?
அம்மா.
உங்கள் ஊர் எந்த ஊர்? ஆ, நத்தம்மா. நீ எத்தனாவது படிக்கிற? நாலாவது படிக்கிறீங்களா?
வயசு எத்தனை?
உங்கள் எத்தனை வயசு உனக்கு? அதுவும் 4 வயசா? சரி, உங்கள் அண்ணன் பேர் என்ன? அண்ணன் பேர் என்ன? ஆ, அப்பா பேர் என்ன? அப்பா பேர் என்ன? ஆ, சொல்லு. ஆ, அம்மா பேர் என்ன?
வீட்டுக்குள்ள போய் படுப்பா. ஒன்றும் பண்ணி விடுவோம் மழை.
பாப்பா.
இங்கிட்டு வந்து படு, இல்லை அங்கிட்டு படு.
பாப்பா.
ஆ.
இங்கே பாரு.
வீட்டுக்குள்ள போய் படுப்போ. சரிம்மா, போ.
ஓகே, இப்படி காட்டணும். எப்படி காட்டுறீங்க? ஓகே, இப்படி தான் ஒரு விரல தான் காட்டுவாங்களா? ஆ, அப்படி தான் ஓகே சொல்லணும். ஆ, பாய்.
பாய்.
பாய் சொல்லு.
போயிட்டு வரோம்.
ம், போயிட்டு வரேன்.
அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.